பேக் வாட்டர், அதாவது கடலும் ஆறும் சேர்ற இடம். இதை பத்தி ஒரு நண்டு போய் லைவ்லியா வாங்கி ஃபேஸ்புக்ல ரீல்ஸ் போட்டேன். லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்கங்க அதை. நான் ஏமாந்துட்டேன், என்ன அசிங்கமெல்லாம் திட்டினாங்க. அதை விடுங்க. அதே பேக் வாட்டருக்கு பிரசித்தி பெற்ற ஒண்ணு என்ன தெரியுமா? Tiger prawns. Pazhaverkadu back வாட்டர்ல அப்படியே மலிவா அப்படியே அள்ளலாம். இதுல மொத்தம் எத்தனை இருக்குன்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 12, 12, 13, 14, எண்ணவே முடியல, 15க்கு மேல இருக்கு. இதை ஒரு வியாபாரி ஆத்துல லைவ்லியா காலையிலேயே பிடிச்சி எடுத்துட்டு வந்து எனக்கு 300 ரூபான்னு கொடுத்தாங்க. க்ளோஸ்அப்ல காமிங்க. 300 ரூபாய்க்கு இதை வாங்கலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. This versus that. இதை காமிங்க. இது எவ்வளோ இருக்கும்? இதுல ஆத்தியரா இருக்கு, எல்லாம் கலந்துருக்கு. 1.5 கிலோ. இந்த 1.5 கிலோ ஃப்ரெஷ் ப்ரான்ஸ் இதை ஒரு வியாபாரி மார்க்கெட்ல வித்தாங்க. இது 500 ரூபா. இது வாங்கலாமா? அது 300 ரூபாய்க்கு வாங்கலாமா? இது 500 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு நீங்க தான் சொல்லணும். எது எப்படியோ ஊருக்கு வந்தா ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட்டு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நிம்மதியா வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க? இதை காட்டுங்க. இதுல இந்த வெள்ளை இறாவும் இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு பாருங்க அந்த டைகர் ப்ரான்ஸ். கடல் எறாக்கு ஒரு சுவை உண்டு, அதே மாதிரி இந்த ஆத்து எறாவுக்கும் ஒரு சுவை இருக்கு. அதுலயும் டைகர் ப்ரான்ஸ்ல நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு சூப்பரா இதை நம்ம வறுத்து சாப்பிடலாம். காமிங்க, செம்மையா வறுத்து சாப்பிடலாம். ஒரு ஆளுக்கு ஒண்ணு, அதுக்கு மேல கிடையாது. இந்த மாதிரி பெருசு பெருசா வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி சமைச்சு சாப்பிடக்கூடாது. எறா தொக்கு, எறா ஃப்ரை, எறா தொக்கு, எறா குழம்புன்னு கிறிஸ்பி ப்ரான்ஸ், ப்ரான்ஸ் பால்ஸ், வேற வேற ரெசிபிஸ்னு செம்மையா இருக்கு. சீஸ் போட்ட ப்ரான்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. புதுசா நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டாதான் இந்த சீ ஃபுட் மேல நம்மளுக்கு ஒரு ஆசையே வந்து வரும். செம்மையா இருக்குல்ல? இந்த தடவை ரொம்ப லக்கு. ஒரு ஸ்மெல்லே வரக்கூடாது. சீ ஃபுட்டுன்னா ஸ்மெல்லே வரக்கூடாது. அதை எப்படி வேணுமாலும் நம்ம பொண்ணு போல ஹேண்டில் பண்ணலாம் இல்ல? செம்மையா இருக்கு பாருங்க. ஆனா இந்த குட்டி எறா இருக்குல்ல, இதை காட்டுங்க. மாடியில சொரக்கா வருது, சொரக்கா, பீர்க்கங்காய், கத்திரிக்காய். அதுக்காகவே இந்த குட்டி எறாவை நான் வந்து வாங்கினேன். என்ன பண்றது, வாயை கட்ட முடியலையே. இதெல்லாம் இதுல போட்டு வறுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு பண்ணி சாப்பிட்டா செம்மையா இருக்கும். ஸோ மாடி தோட்ட சொரக்கா பீர்க்கங்காய் இந்த குட்டி எறா.